Enema available in GKNM hospital, alternative medicine department, integrated out center, alternative medicine டிபார்ட்மெண்ட்லேருந்து doctor Subramanian Gandhi. நீங்கள் கன்சல்ட் பண்ணி வாங்கிக்கலாம். மலத்தில் சிக்கல், மனதில் சிக்கல். சரியா? நல்லா புரிஞ்சுங்க. மலத்தில் சிக்கல், மனதில் சிக்கல். மனதில் வருகின்ற அத்தனை பிரச்சனைகளும், ஒரு இரிட்டேட்டாக இருக்குது, ஒரு மாதிரி நான் சோல்டர் பிடிச்சிக்குது, கழுத்து வலிக்குது, தலை கிருங்குது, ஒரு மாதிரி ஆகுது, கேஸ்ட்ரிக் பிடிக்குது, நெஞ்சு படபடங்குது, என்ன பண்ணுனே தெரியல, படுத்தா அப்படியே எந்திரிச்சு உட்காந்துக்கிறேன், பலதரப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் மலத்தில் சிக்கல், கான்ஸ்டிபேஷன். மேஜர் டிசீஸ் வந்து கான்ஸ்டிபேஷன் தொடர்ந்து இருக்க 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 அவங்களுக்கு மேஜர் டிசீஸாக மாறிடும். அப்போ முன்னோர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த மலக்குடல் இருக்கின்ற கழிவுகளால் தான் வாத நோய் பிரைமரியாக வாதம் கிரியேட் ஆகுங்கிறாங்க. வாதத்துக்கு அந்த லிக்விட்ஸ் கரெக்டாக இருக்கணும். அந்த மலக்குடலில் ஜாயிண்ட் பிரச்சனை வராது, ஷோல்டர் பிரச்சனை வராது, கழுத்து பிரச்சனை வராது, கண்ணு வந்து தண்ணி வந்துகிட்டே இருக்கும் சம்டைம்ஸ் பார்த்திங்கன்னா, அப்புறம் பார்த்தீங்கன்னா தலைவலி இருந்துகிட்டே இருக்கும். அத்தனை வகையான பெயின், மேக்ஸிமம் பெயின்ஸு, சரிங்களா? ஹிப்பு ப்ராப்ளம், மலச்சிக்கலுங்க, சிம்பிளுங்க. ஓம் என்ற வடிவம் கொண்ட அற்புதமான அந்த மலம் கொண்ட மலக்குடல் ஒரு அற்புதமானது. அது தண்ணியை வச்சுருக்கணும், கழிவுகளை கரெக்டாக வெளியேற்றணும், வந்ததை வெளியேற்றணும், அதாவது தங்கக்கூடாது. உள்ளே ஏதாவது வந்துச்சுன்னா அதை வெளியேற்றணும். அப்போ வெளியே போனால் கரெக்டாக வாட்டர் இருக்கணும்ல, வாட்டர் கண்டென்ட்னால தான் நம்ம மலச்சிக்கல் வருது. ஃபைபர் கண்டென்ட் இல்லாதனால மலச்சிக்கல் வருது. அப்போ நிறைய வாட்டர் கண்டென்ட் உணவுகளை சேர்த்துக்கணும், ஃபைபர் கண்டென்ட் உணவுகளை சேர்த்துக்கணும். இதுதான் ரூல். இதை நம்ம மாதத்துக்கு ஒரு முறை இந்த கிட்டு வச்சு நம்ம என்ன பண்ணலாம், இது பேர் எனிமா கிட். அதில் இன்ஸ்ட்ரக்ஷன் போட்டிருப்பாங்க. அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் படி நம்ம இன்னும் மாதத்துக்கு ஒரு முறை மலக்குடலை க்ளீன் பண்ணணும். மலக்குடலை க்ளீன் பண்ணும்போது மனம் அற்புதமாக இயங்கும், நல்லா ஃபோக்கஸ் கிடைக்கும், ஸ்ட்ரெஸ் ரிமூவ் ஆயிரும், நல்லா தூக்கம் வரும், பிளட் பியூரிஃபிகேஷன் நடக்கும். நல்லா புரிஞ்சுக்கணும். பிளட் பியூரிஃபிகேஷன் மலச்சிக்கல்னால தான் ஸ்கின் ப்ராப்ளம், ஸ்கின் ப்ராப்ளம் முக்கால்வாசி மலச்சிக்கல். அப்போ மலத்தில் சிக்கல், மனதில் சிக்கல், அதிகமான தொந்தி வருவதற்கு காரணங்களும் ஒபிஸ் வர்றது காரணமும் மலச்சிக்கல் தான். குடலை கழுவோம், மனதை சுத்தப்படுத்துவோம். சரியா? குருவுக்கு துரோகம் பண்ணாலும் குடலுக்கு துரோகம் பண்ணாது. இது எப்படி இருக்கு? அப்போ எவ்வளோ இம்பார்ட்டன்ட் நம்மளுடைய குடல். குடலை வந்து பாதுகாப்பாக வச்சுக்கணும்னா அளவான இடையில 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 நொறுங்க திண்ணியை போட்டு என்ன பண்ணக்கூடாது, நொறுங்க தின்னுன்னு சொல்லி ஒரு பழமொழி உண்டு. நொறுங்குன்னா நிறைய நொறுக்கு தீனி திங்கணும் அப்படின்னு அர்த்தம் இல்லை. நொறுங்கி நின்று நிதானமாக மென்று அரைத்து அதில் இருக்க சத்துக்களை எல்லாம் சுவை நரம்புகள் வழியாக இழுத்து சாப்பிடும்போது நல்லா டைஜஸ்ட் ஆகும். நல்லா டைஜஸ்ட்னா உடம்புக்கு புத்துணர்ச்சி கிடைக்குது. புத்துணர்ச்சி கிடைச்சுன்னா எப்படி கான்ஸ்டிபேஷன் வரும்?
அதனால் ஃபைபர் கண்டென்ட் சாப்பிடுங்க, வாட்டர் கண்டென்ட் இன்டேக் பண்ணுங்கள், முகம் பொலிவு தரும், இளமையாக இருக்கலாம். மாதத்துக்கு ஒருக்கா இந்த எனிமா கிட்டில் க்ளீன் பண்ணுங்கள். நிறையா நம்ம வெளியில் போய் நிறைய சாப்பிட்றோம், ஆயில் ஐட்டம் சாப்பிட்றோம், அது சாப்பிட்றோம். ஆனால் நம்ம குடலுடைய க்ளீன் பண்ணுறதுக்கு மறந்துடுறோம். சரியா? குடலை க்ளீன் பண்ணுவோம், மனதை சுத்தப்படுத்துவோம். நன்றி.